ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி அஞ்சு கிலோ பிரியாணி, நாலு கிலோ சிக்கன் இந்த பக்ரீத்துக்காக ஸ்பெஷலாக இன்றைக்கே இந்த வீடியோவை அவசர அவசரமாக ரெடி பண்ணி உங்களுக்காக போடுறேன். வீடியோவை பாருங்கள். இப்போது இங்கே ஒரு லிட்டர் எண்ணெய், அதாவது அஞ்சு கிலோவுக்கு ஒரு லிட்டர் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். அது கூட பச்சை மிளகாய் நூறு கிராம் அளவுக்கு பச்சை கிராம் சேர்த்து, இது கூட நம்ம கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துறோம். இதை இப்போது எண்ணெய் ஊற்றின உடனே நம்ம பட்டை கிராம், ஏலக்காய், சோம்பு, அனாச்சிப்பூ, மராட்டிப்பூ இதை தான் சேர்க்கணும். ஆனால் இங்கே நான் அரைச்சி பவுடரை சேர்க்க போகிறேன். அதனால் இப்போது நான் எண்ணெயில் சேர்க்கலை. நீங்கள் அரைச்ச பவுடரும் எண்ணெயில் சேர்க்கக்கூடாது. ஏன்னு நான் அந்த பவுடரை சேர்க்கும் போது விளக்கமாக சொல்கிறேன். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது கூட ஒன்றரை கிலோ வெங்காயம் சேர்த்து அது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு கைப்பிடி புதினா மல்லித்தழை. நம்ம வெங்காயத்து கூட அந்த புதினா மல்லித்தழை சேர்த்து வதக்கும் போது அவ்வளோ ஃப்ளேவர் நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இங்கே சேர்த்துக்குங்க. அப்புறம் அந்த வெங்காயம் பொன்னிறமாக, அதாவது இப்போ நான் உங்களுக்கு அள்ளி காமிச்சேன் பார்த்தீங்களா, பொன்னிறம்ன்றது நமக்கு அந்த கார்னர் வெங்காயம் ஓரத்தில் தான் வரணும், வெங்காயம் ஃபுல்லாகக்கூடாது. அப்போ தான் நமக்கு மசாலா நல்லா கிடைக்கும். இப்போது அந்த வெங்காயம் பொன்னிறமாக வந்த உடனே அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இப்போது நான் ஒரு கைப்பிடி உப்பு காமிச்சேன் இல்லையா, இது நாற்பது கிராமு. அஞ்சு கிலோ அரிசிக்கு அஞ்சு கைப்பிடி உப்பு, நாலு கிலோ கறிக்கு ரெண்டு கைப்பிடி உப்பு, அதாவது ரெண்டு கிலோவுக்கு ஒரு கைப்பிடி உப்பு, சரிங்களா? இப்போது இந்த மாதிரி இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி இப்போ எண்ணெய் ஊற்றி காமிச்சு இல்லையா, அந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும், பச்சை வாசனை போகிற வரைக்கும் நீங்கள் வதக்கணும். நல்லா வதக்கிட்டு இது கூட உடனே நம்ம எடுத்து வச்சிருந்த தயிர், அரை லிட்டர் தயிர் ஊற்றணும். ஏன்னா இந்த இடத்துல இஞ்சி பூண்டு சார்ந்து வதங்கும் போது லேசாக அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் தயிர் லெமன் சாரெலாம் சேர்த்திங்கன்னா அந்த மாதிரி அடி பிடிக்காமல் நமக்கு வதங்கி சூப்பராக கிடைக்கும். தக்காளி இங்கே நான் ஒன்றரை கிலோ தக்காளி சேர்த்துட்டேன். தக்காளி சேர்த்து உடனே இது கூட தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். எல்லோரும் எண்ணெயில் சேர்ப்பாங்க, வெங்காயத்தை கூட சேர்ப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல சேர்த்து பாருங்கள், நல்ல கலர் கிடைக்கும். பட்டை கிராம் தூள் நான் அரைச்ச பவுட்ரு சொன்னேன் இல்லையா, அதை நீங்கள் அரைச்சி எண்ணெயில் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கலர் ரொம்ப கருப்பாக மாறிடும். பிரியாணி நேச்சுரல் கலர் வராது. கண்டிப்பாக அரைச்ச பவுடரை எண்ணெயில் சேர்க்காதீங்க. இது கூட லெமன் சாறு, அதாவது மூணு பழம் நல்லா கொஞ்சம் பெரிய சைஸாக எடுத்துக்கிட்டேன். கண்டிப்பாக பிரியாணிக்கு தயிர், லெமன் சாறு, உப்பு, காரம் இதெல்லாம் கலந்து தான் நம்மளோட நாக்குடைய சுவையை அதிகப்படுத்துது. கண்டிப்பாக எலுமிச்சை சாறு சேர்த்துக்குங்க. இப்போது நான் முன்னாடியே கறி கூட நல்லா ஒரு மூணு முறை அலசிட்டு மசாலா போட்டு ஊற வச்சு சேர்த்துப்பேன். ஏன்னா இதனால் நமக்கு கறியில் தனி ஒரு சுவை கிடைக்கும், சீக்கிரமாக கறி உடையாது. இது இந்த மாதிரியான ஃபிசிக்கலான ஒர்க்கு தான் என் வீடியோவில் சொல்ல வரேன். இப்போது இந்த ஜக்கில் மூணு ஜக்கு அரிசி வந்துச்சு. ஒன்றுக்கு ஒன்றரை நாலரை ஜக்கு தண்ணி மொத்தமாக ஊற்றிக்கிட்டேன். இது நம்ம செய்முறை. தனியாக ஒரு சின்ன கிண்ணத்தில் தேவையான நெய், அதாவது ஒரு நூறு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு நெய் எடுத்து இதில் முந்திரி பருப்பு போட்டு எடுத்து வச்சுப்பேன். கடைசியாக தம் போடும் போது நடுவில் வச்சு போடுவேன். என் வீடியோவை தொடர்ந்து பார்க்கும் நண்பர்களுக்கு தெரியும்.
இந்த மாதிரி நீங்கள் நெய் ஊற்றி முந்திரி பருப்பு போட்டு அந்த தம்மில் போடும்போது நல்ல ஒரு வாசனை, முந்திரி கிறிஸ்பியாக கிடைக்கும். வீடியோவை இப்போ பார்க்கலாம். இந்த தண்ணி கொதி வருது இல்லையா, இந்த தண்ணி அளவு தண்ணி ஊற்றின உடனே உப்பு காரம் செக் பண்ணணும். அரிசியை வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா இந்த தண்ணி கொதித்து நீங்கள் அதுக்கப்புறம் அரிசி வடிகட்ட போனீங்கன்னா தண்ணி சுண்டிடும், அளவு மாறிடும், இப்போ உங்களுக்கு பிரியாணி பதம் கிடைக்காது. இந்த மாதிரி ஃபிசிக்கலான ஃபிசிக்கலான வேலைகள். இந்த வீடியோ சின்ன வீடியோ, புதுசாக பார்க்கும் வியூவர்ஸ் என் சேனல் வீடியோ உள்ளே போய் பாருங்கள். நீங்கள் பிரியாணியை ஒரு ஃபிசிக்கலாக நம்ம எப்படி ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் செய்ய முடியுன்றது தான் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இப்போ அரிசி சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம அந்த தண்ணி கொதிக்க கொதிக்க அந்த நீர் அரிசி ஒன்றா சேர சேர அப்படியே அனலை குறைச்சிக்கிட்டே இருக்கணும். அந்த பட்டகிராம் தூளில் இன்னும் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இந்த இடத்துல சேர்க்கும் போது அந்த கொதிக்கும் போது சேர்த்தாலே அவ்வளோ ஒரு வாசனை கிடைக்கும். நண்பா நண்பி, நீங்கள்லாம் நான் பிரியாணி யூடியூப்பில் ஒரு லட்சம் வீடியோ இருக்குது. சரியான அளவு, சரியான செய்முறை, ஆனால் என் செய்முறை உங்களுக்கு ஃபிசிக்கலான வேலையை தான் சொல்ல வரேன். இப்போது கேஸ் அடுப்பில் இந்த மாதிரி பதத்தில் தான் நம்ம விறகு அடுப்பில் தம் போடுவோம். ஆனால் கேஸ் அடுப்பில் அந்த கொதிக்கிற பபுள்ஸ் மாதிரி வர அந்த தண்ணியே இருக்கக்கூடாது. ட்ரையாக போட்டால் தான் உங்களுக்கு அந்த உதிரியாக கிடைக்கும், நீர் இல்லாமல் கிடைக்கும். நமக்கு விறகு அடுப்புக்கும் கேஸ் அடுப்புக்கும் வித்தியாசமே அந்த நீர் பதம் தான். இப்போது நான் இந்த இந்த பதத்தில் எடுத்து கீழே வச்சுட்டேன். ஒரு தோசைக்கல் எடுத்து வச்சுட்டு அது மேலே எடுத்து இப்போ தம் போட போகிறேன். ஏன்னா நமக்கு அடி பிடிக்காது, நமக்கு நல்லா தம் ஆக்கி சாப்பாடு நல்லா உதிரியாக கிடைக்கும். நல்லா பாருங்கள், திரும்பவும் கிளறேன். அந்த இந்த நீர் பக்கத்துலேயே போடக்கூடாது, ஃபுல் ட்ரையாக போடணும், ஸ்லோவாக செய்யணும். அந்த அரிசியும் அந்த தண்ணியும் ஒன்றா சேர சேர அனலை குறைக்கணும். இந்த மாதிரியான ஃபிசிக்கலான வேலைகளை தான் நான் கண்டென்ட்டாக உங்களுக்கு சொல்ல வந்திருக்கேன். இப்போது மேலே புதினா மல்லித்தழையை தூவி அப்படியே ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த முந்திரி நெய்யை அப்படியே எடுத்து நடுவில் வைக்கணும். கொஞ்சம் அழுத்தி விடணும். அந்த ஹீட்டில் நெய் ஹீட்டாகி முந்திரி அதிலே பொரிஞ்சு அப்படியே நமக்கு இந்த ஸ்வீட் செய்யும் போது நெய்யில் முந்திரி நம்ம பொரிக்கும் போது ஒரு வாசனை வரும் பார்த்தீங்களா, அந்த வாசனை பிரியாணி ஃபுல்லாக இருக்கும். அந்த முந்திரி பருப்பு பொரிஞ்சு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். கீழே தவாக்கல்லு கீழே ஒரு நார்மல் ஹீட்டு, இந்த கேஸ் அடுப்புக்கு இதுதான் ஸ்லோ. அந்த எதுக்கோ அந்த அடுப்புக்கு ஏற்ற மாதிரி ஸ்லோவாக வச்சுட்டு நல்லா சைடில் ஆவி வந்த உடனே ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கால் மணி நேரத்துலேருந்து இருபது நிமிஷம் தம் விடணும். திறந்து பார்த்தா நல்ல நெய் ஹீட்டாகி முந்திரி பருப்பை பாருங்களேன், பொன்னிறமாக பொரிஞ்சிருக்கு. இதை அப்படியே எடுத்து நம்ம சாதத்து மேலே ஃபுல்லாக தூவி ஊற்றிட்டு அப்படியே கிளறி உடச்சி பார்த்தா அப்படியே ஜூஸியான கறி, உதிரியான பிரியாணி, அப்படியே பார்க்கவே நல்ல நேச்சுரல் பிரியாணி கலர், சாப்பிடவும் சூப்பராக இருக்கும்.
அளவும் செய்முறையை விட இந்த மாதிரி ஃபிசிக்கலான வேலைனால் மட்டுமே தான் நம்ம ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பிரியாணியை செய்ய முடியும். நிறைய பேர் இப்போல்லாம் பிரியாணி சொல்லி கொடுத்து காசு வாங்கின்னு சொல்லி தரேன்றாங்க. நான் உங்களுக்காக எவ்வளோ கடின உழைப்பில் பிரியாணி சூப்பராக சொல்லி கொடுத்துட்டு கொடுத்துட்ருக்கேன். கண்டிப்பாக என் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், என் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. பிரியாணியை விட முக்கியமான விஷயங்கள் நிறையா சொல்கிறேன், விருப்பம் இருந்தால் பாருங்கள், இல்லை ஸ்கிப் பண்ணிவிட்டு போயிடுங்க. இப்போது நம்ம அஞ்சு கிலோ செய்கிறதுக்கும் பத்து கிலோ செய்கிறதுக்கும் முப்பது கிலோ செய்கிறதுக்கும் அளவுகள், ஃபிசிக்கலான வேலைகள் நிறைய மாற்றங்கள் இருக்கும். இதை தான் நான் உங்களுக்கு சொல்ல வருகிறேன். அதாவது அஞ்சு கிலோ அரிசிக்கு ஒரு லிட்டர் எண்ணெய் ஊற்றுறோம். இதே முப்பது கிலோ அரிசியாக இருந்தால் நம்ம ஒரு லிட்டர் எண்ணெய் குறைச்சி ஊற்றணும். இது ஏன், எதனால், நமக்கு வேறு எங்கே இதனால் கூடுதலாக எண்ணெய் கிடைக்கிது அப்படின்றத என் சேனல் வீடியோ உள்ளே போய் பாருங்கள். புதுசாக பார்க்கும் வியூவர்ஸ், நீங்கள் என் சேனலில் நிறைய தெரிஞ்சிக்க வேண்டியது ஃபிசிக்கலான வேலை, சரியான அளவு, தெளிவான விளக்கம். இந்த அஞ்சு கிலோ பிரியாணியில் அரை கிலோ பூண்டு, முந்நூறு கிராம் இஞ்சி சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா நம்ம அரிசி கூட எந்த அளவுக்கு கறியை சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு தான் இஞ்சியை அதிகப்படுத்தி சேர்க்கணும். நிறைய நபர் சொல்கிறாங்க, அவங்க ஒரு கிலோ பூண்டுனா ஒரு கிலோ இஞ்சி ரேஷியோ சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் நல்லா பாருங்கள், அந்த பிரியாணியில் பத்து கிலோ அரிசி செஞ்சால் அவங்க பன்னெண்டு கிலோ பத்து கிலோ கறி சேர்ப்பாங்க. ஆனால் நம்ம கிராமத்து சைடில் இல்லை நம்ம வீட்டில் செய்யும் போது பத்து கிலோ பிரியாணிக்கு ஏழு கிலோ கறி, ஆறு கிலோ கறின்னு போட்டு நீங்கள் இஞ்சி சரியான ரேஷியோவில் சேர்த்தா கசப்புத்தன்மை வரும். இது ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் நோட் பண்ணிக்கிங்க. அப்புறம் இந்த பொன்னி அரிசி, அதாவது பாஸ்மதி இல்லாமல் இந்த பச்சை பொன்னி அரிசியில் செய்யும் போது கண்டிப்பாக மசாலா சேர்த்து செஞ்சால் தான் நல்ல ஒரு ருசியான பிரியாணி கிடைக்கும். அதனால் இங்கே நான் கறி கூட முப்பது கிராம் மல்லித்தூள், இருபத்தஞ்சி கிராம் சிக்கன் தூள், இருபது கிராம் கரம் மசாலா தூள், பதினஞ்சு கிராம் ஜீரகத்தூள் சேர்த்து கறியை பிசைஞ்சு ஊற வச்சு சேர்த்துக்கிட்டேன்.